உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திறன பேசும் பேனா பகுதியூடாக இந்த இனிமையான காலை பொழுதில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. நம்பிக்கை வாழ்க்கையின் ஆதாரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்பிக்கை பொறுத்துத்தான் நாங்கள் ஒவ்வொரு விடயத்திலும் வைக்கின்ற நம்பிக்கையை பொறுத்துத்தான் எங்கள் வாழ்க்கையின் தன்மையும் அமையும் என்று கீதையிலே கிருஷ்ணன் கூறியதாக அரவிந்தன் உடைய ஒரு அமுதவாக்கு அமைந்திருக்கிறது. வாழ்க்கையிலே நாங்கள் எந்த ஒரு நேரத்திலே துவண்டு போகின்றோமோ அந்த நேரத்தில் எங்களுக்கு மற்றவர்கள் கூறுகிற ஆறுதலை விட எங்கள் மனதிற்குள்ளேயே நாங்கள் வைத்திருக்கும் அந்த நம்பிக்கை தான் எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரமான விடயம் என்றும் அந்த நம்பிக்கை தான் எங்கள் வாழ்க்கையை வளம் பெறச் செய்யும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறதா. இது கீதையிலே சொல்லப்பட்ட விடயம் என்று அரவிந்தன் சொல்லியிருக்கிறார். நாங்கள் எந்த ஒரு விடயத்தின் மீது அதிகமாக நம்பிக்கை வைக்கின்றோமோ அந்த விடயம் என்றாவது ஒரு நாள் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையில் வாழ்வோமாக இருந்தால் அதுவே எங்கள் வாழ்க்கையில் பாதி வெற்றியை கடந்து விட்டதாக அரவிந்தன் சொல்லுகிறார். ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு விடயத்திற்காக நல்ல விடயங்களுக்காக நம்பிக்கை வைத்தால் அந்த நம்பிக்கைகள் வீண் போகாது என்று சொல்லிக்கொண்டு திறன பேசும் பேனா பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக நல்லிணக்க ஆணைக்குழுவின் இடைக்கால அறிக்கையை அமலாக்க ஆலோசனை குழு என்ற செய்தியை தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. இதே நேரத்தில் தேசிய பாதுகாப்பு தினத்தை யாழ் நகரில் நடத்த ஏற்பாடு என்ற செய்தியும் காணப்படுகிறது. சுனாமி அனர்த்தம் ஏற்பட்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் திகதியை நினைவு கூறும் திகதி தேசிய பாதுகாப்பு தினம் அனுஷ்டிக்கப்பட இருக்கிறது. அனர்த்த முகாமைத்துவ அமைச்சர் ஏ எச் எம் ஃபௌசியின் ஆலோசனைக்கு அமைய தேசிய பாதுகாப்பு தின விசேட நிகழ்வுகள் இடம்பெற இருப்பதாகவும் இதனை இம்முறை யாழ் நகரிலே நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகிறது. பல்கலைக்கழக அமைதியற்ற சூழல் கடும் நடவடிக்கை எடுக்க அரசு முடிவு என்ற செய்தியும் காணப்படுகிறது. பல்கலைக்கழக கட்டமைப்புக்குள் ஏற்பட்டுள்ள அமைதியற்ற சூழல் தொடர்பாக அரசாங்கம் கூடுதல் கவனம் செலுத்துவதுடன் கடுமையான நடவடிக்கை எடுக்க ஆயத்தமாக இருக்கிறது என்று அமைச்சர் கெஹலிய ரபுக்வெல்ல தெரிவித்திருக்கிறார். ரிசானாவுக்கு மரண தண்டனை வழங்குவது பெரும் கொடுமை, சர்வதேச மன்னிப்பு சபை தெரிவித்திருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் மீள்குடியேற்றம் தொன்னூற்று ஒன்பது வீதம் பூர்த்தி, ஐம்பத்தி இரண்டு குடும்பங்களே மிகுதி என்றும் ஒரு செய்தி காணப்படுகிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்னும் ஐம்பத்தி இரண்டு குடும்பங்கள் மட்டுமே மீள குடியமர்த்தப்பட இருப்பதாக மாவட்ட அரசாங்க அதிபர் ரூபவதி கேதீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். பழை பிரதேச செயலக பிரிவிலும் முகமாலை மற்றும் கிழாலி பகுதிகளிலும் மிதிவடி அகற்றும் நடவடிக்கை தற்போது இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பிட்ட அவர் இந்த நடவடிக்கை நிறைவு பெற்றதும் எஞ்சியுள்ள மேற்படி குடும்பங்கள் மீள குடியேற்றப்படுவார்கள் என்று தெரிவித்ததாகவும் அந்த செய்தி காணப்படுகிறது. அவை தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகிய வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் சில முக்கிய செய்திகளாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினருடன் சில தினங்களில் அரசு சந்திப்பு என்ற செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி அரசாங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான முக்கிய சந்திப்பொன்று சில தினங்களில் நடைபெற உள்ளதாக அரசாங்க மட்டத்தில் இருந்து தெரிய வருகின்றது.
இரண்டு தரப்பினருக்கும் இடையிலான சந்திப்புகளை திகதி சந்திப்புக்கான திகதி நேற்று மாலை தீர்மானிக்கப்படவிருந்தது என்றும் அதனை மேற்கோள் காட்டிய அந்த செய்தி காணப்படுகிறது. அவை அது வீரகேசரி பத்திரிகையின் ஒரு பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தொடர்பில் நவம்பரில் தீர்ப்பு. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வழக்கில் நவம்பர் இரண்டாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க உள்ளது. சென்னையில் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கொலை வழக்கில் டக்ளஸ் தேவானந்தா மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது என்றும் ஒரு செய்தி காணப்படுகிறது. பதினோரு நிமிடங்களில் பதினோரு லட்சம் மரக்கன்றுகளை நாட்ட திட்டம், எதிர்க்கட்சித் தலைவரும் பங்கேற்க வேண்டும் என அமைச்சர்கள் அழைப்பு. போர் நிறுத்த உடன்படிக்கை செயற்பாட்டில் நார்வேயை பங்கு பெறச் செய்தமை பெரும் தவறு. எரிக் சொல்ஹெய்ம் புலிகளின் நண்பர், நல்லிணக்க ஆணைக்குழு முன் சட்டத்தரணி கோமின் சாட்சியம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அவசரகால சட்டத்தின் கீழ் அமைச்சர் எஸ் பி திசாநாயக்கவை சிறையிலிட வேண்டும் என்று அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த ஒரு கருத்தும் இடம் பிடித்திருக்கிறது. வேறுபட்ட கொள்கைகளை ஐநா சபை கடைபிடிக்கிறது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்றார் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல என்ற செய்தியும் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக இடம் பிடித்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகிய சுடரொலி பத்திரிகையை பார்ப்போம். சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக நல்லிணக்க ஆணைக்குழு அறிக்கை செயற்படுத்த ஆலோசனை குழு ஜனாதிபதி அமைத்துள்ளார் என அமைச்சர் கெஹலிய தெரிவிப்பு என்ற செய்தியை சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. கெஹலியவுடன் ஊடகவியலாளர்கள் நேற்று கடும் வாக்குவாதம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. பல்கலைக்கழக மாணவர்கள் தாக்கப்பட்ட மற்றும் ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டது தொடர்பாக தகவல் ஊடகத்துறை அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் இடையே நேற்று கடும் காரசாரமான விவாதங்கள் இடம்பெற்றதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. யாழ் கைத்தடியில் மீண்டும் பனை ஆராய்ச்சி நிலையம் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் ஒரு செய்தி. யுத்த காலத்தில் கொல்லப்பட்ட நாற்பது அரச ஊழியர்களின் அக்ரஹார கொடுப்பனவு குறித்து ஜனாதிபதிக்கு செல்வம் அலை அடைக்கலநாதன் கடிதம் அனுப்பியிருக்கிறார் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அவை சுடரொலி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இத்துடன் திறன பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் திறன பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள W W W dot Ada Derana dot L K பார்வையிடுங்கள். வணக்கம்.